வணக்கம் நண்பர்களே. கன்னி ராசிக்கு இந்த புரட்டாசி மாதம் தரக்கூடிய நல்ல பலன்கள், இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இந்த கன்னி ராசியிலேயே இந்த மாசத்துல புதன் ஆட்சி பெற்றிருக்கிறார். அது ஒரு பெரிய விஷயம். சூரியனோடு இணைந்திருக்கிறார். புதன் ஆதித்ய யோகத்தில் இருக்கார். படிப்பு, கல்வி அதெல்லாம் உயர்ந்த லட்சியத்தை கொடுக்கும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்பை கொடுக்கும். ஏன்னா உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு உட்கார்ந்துருக்கார். 4ஆம் இடத்தை பார்க்குறார். வீடு கட்டணும், இடம் வாங்கணும், அது வீட்டில் பிள்ளைங்களுக்கு கல்யாணம், திருமணம், குடும்பத்தில் சுபகாரியம், இதெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே நடக்குங்க. ஏன்னா லக்கணத்துக்கு இங்கே புதனை, உச்சம் பெற்ற புதனை சனி பார்க்குறார். அப்போ கன்னிக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் புதன் உச்சம் பெற்று இருக்கிறார். உச்சம் பெற்ற கிரகத்தோடு சேர்ந்த சூரியனும் பலமாக இருக்கிறார். ஆக இந்த காலம் அரசு வேலை, அரசு உத்தியோகம், அதிகாரமான பதவிகள்லாம் உங்களை தேடி வரும். காத்திருங்கள்.